அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வரலட்சுமி விரதத்திற்கு நாம் என்னென்ன பொருட்களை வந்து சித்தம் செய்து வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் அப்படின்றது சாதாரணமாக நாம் செய்கின்ற விரதம் கிடையாது. அது இது வந்து ஒரு மாபெரும் விரதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு பூஜைக்கு தேவையானது என்ன அப்படின்றத பார்க்கலாம். மஞ்சள் தேவை, குங்குமம் தேவை, சந்தனம் தேவை, அக்ஷதை தேவை. இந்த அக்ஷதை பச்சரிசி எடுத்துக்கொண்டு அதில் நெய் கொஞ்சம் விட்டு மஞ்சள் போட்டு மஞ்சள் அக்ஷதையை வந்து தயார் பண்ணி நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு மனை என்பது கண்டிப்பாக அவசியம். மனை மேலே போடுகின்ற ஒரு துணி. அடுத்து அரிசி மாவு, மனைக்கு மேலே கோலம் போடணும் இல்லையா, அதனால் அரிசி மாவு என்பது தேவை. அடுத்து பார்த்திங்கன்னா தலை வாழை இலை தேவை, பச்சரிசி தேவை. தலை வாழை இலை போட்டு பச்சரிசி போட்டு அதற்கு மேலே தான் கலசம், அதனால் அது தேவை. கலசம் அப்படின்றது பித்தளை சொம்போ செப்பு சொம்போ அல்லது வெள்ளி சொம்பு, இந்த மூன்று உலோகத்தில் ஏதாவது ஒரு உலோகம் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். மண்ணெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இப்போ வந்து கலசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. மாமூல் கலசத்தில் தண்ணீர் ஊற்றி வைப்போம். ஆனால் இந்த வரலட்சுமி கலசத்தில் அந்த மாதிரி கிடையாது. அரிசி என்பது போடணும். அது எப்படியெல்லாம் போடணும் அப்படின்றத இன்னொரு பதிவில் நாம் பார்க்கலாம். என்னென்ன வேணும் அப்படின்றத இதில் பார்க்கலாம். அரிசி தேவை, பாக்கு தேவை, மஞ்சள் கொம்பு தேவை, ஏலக்காய் தேவை, ஒரு ரூபாய் காயின் ஒன்பது அல்லது வந்து ஐந்து ரூபாய் காயின் வந்து ஒன்பது தேவை. அடுத்து வந்து ஐந்து விதமான இலைகள் என்பது அவசியம். மா இலை என்பது அவசியம். அரச இலை இருக்கு இல்லையா, அதாவது கொத்துகள், மாங்கொத்து, அரசங்கொத்து, அடுத்து வந்து கொய்யா கொத்து இருக்கு இல்லையா, இது வந்து அவசியம். இருந்தால் ஐந்து, இல்லை அப்படின்னா இந்த மூன்றோடு நாம் வந்து நிறுத்திக்கலாம். அல்லது வந்து ஆலமர கொத்து இருக்கு இல்லையா அது, அடுத்து நாகப்பழம் இருக்கு இல்லையா அதனுடைய கொத்துகள். இப்படி ஐந்து கொத்துகளும் நாம் வந்து அதில் வச்சு அதற்கு மேலே தான் தேங்காய். தேங்காய் வந்து நல்ல பெரிய தேங்காயாக வாங்கும்போதே நல்ல விலை கொடுத்து ஒரு இருபது ரூபாய் அந்த மாதிரி விலை கொடுத்து நல்ல தேங்காயாக வாங்கிக்கணும். ஏன்னா கலசம் வைக்கிறோம் இல்லையா, அதனால் அந்த தேங்காய் முழுவதும் மஞ்சள் பூசிக்கணும். அதனால் மஞ்சள் கொஞ்சம் நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து சிலர் வந்து அந்த சொம்புலையே வரைவாங்க, கண்கள், மூக்கு, வாய் இதெல்லாம் வரைவாங்க. சிலர் வந்து இப்போ நிறைய வந்து விற்குது, வெள்ளியில் வந்து முகம் இருக்குது, அது வாங்கி வச்சுக்கலாம், அதையும் வைக்கலாம். அல்லது வெள்ளி எங்களால் முடியாது அப்படின்னா மஞ்சள் முகம் இப்போ இருக்குது, அதையும் நாம் வாங்கி வச்சுக்கலாம். அடுத்து அம்பாளுக்கு பிடித்தது மலர்கள், மல்லி, முல்லை, தாமரை, மறிக்கொழுந்து, ரோஜா, பாரிஜாதம், இதெல்லாம் வந்து அம்பாளுக்கு தேவை. வெற்றிலை, அடுத்து வந்து பாக்கு, பழங்கள். பழங்கள் வந்து ஒரு ஐந்து ரகம். இதில் நாகப்பழம் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். வாழைப்பழம் வச்சுக்கலாம், ஆப்பிள் வைக்கலாம், நாகப்பழம், அடுத்து வந்து பேரிக்காய், அடுத்து வந்து கொய்யாக்காய், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐந்து ரகம், அதற்கு மேலே கூட வச்சுக்கலாம். ஐந்து ரகம் முக்கியமானது. இரண்டு ரவிக்கை பிட்டுகள் அல்லது புடவை இரண்டு ரவிக்கை பிட்டுகள் வந்து தேவை. அடுத்து வளையல் வந்து அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணணும், அது வந்து தேவை. அலங்காரம் உங்களுடைய விருப்பம். அலங்காரம் செய்யணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி செய்துக்கலாம், அது வந்து உங்களுடைய விருப்பம். நமக்கு வந்து நார்மலாக தேவையானது இதுவரை தேவை. அடுத்து பஞ்சு மாலை, முடிந்தால் பஞ்சு மாலை வந்து நாமளே தயார் பண்ணலாம். அதையும் நான் வீடியோவாக கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா கடையில் வந்து விற்குது, அதை கூட நாம் வந்து தயார் பண்ணி வச்சுக்கலாம். பஞ்சு மாலையை வந்து வஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மஞ்சள் குங்கும பிள்ளைகள் வந்து தேவை, அதுவும் நான் எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து நெய் வத்திகள் வந்து தேவை, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து ஊதுவத்தி, கற்பூரம் தேவை. மனை வந்து சொல்லியாச்சு. நாம் போட்டு அமர்வதற்கு ஒரு மனையோ அல்லது வந்து ஒரு பாய் இந்த மாதிரி தேவை. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து பூஜை செய்வது தான் சிறப்பு. மகாலட்சுமி கலசம் வைத்த பிறகு பின்னாடி வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய படம் வைக்கணும். அதனால் அந்த படம். வரலட்சுமி பூஜைக்கு கண்டிப்பாக இரண்டு யானைகள் என்பது ரொம்ப முக்கியம். அது வந்து பிளாஸ்டிக் அந்த மாதிரி கூட இருக்கலாம், எந்த தப்பும் கிடையாது, வெளியிலையும் இருக்கலாம். அந்த மாதிரி இரண்டு யானைகள் வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது வந்து நம்ம பஞ்சாமிர்தம் தயார் பண்ணணும். அதாவது பால், அடுத்து வந்து அதுலேயே வந்து நெய், தேன், கொஞ்சமாக வந்து தயிர், இந்த மாதிரி பழம், வாழைப்பழம் போட்டுட்டு பஞ்சாமிர்தம் ஒரு தனியாக தயார் பண்ணி, ஏன்னா பஞ்சாமிர்த ஸ்நானம் சமர்ப்பயாமின்னு வரும். அதனால் அந்த பஞ்சாமிர்தம் என்பது ரொம்பவே முக்கியமானது. அடுத்து அடிப்பதற்கு மணி, கற்பூரம், ஹாரத்தி காட்டுவதற்கு கற்பூரம், அடுத்து ஒரு தட்டு, அதில் வந்து சிகப்பு தண்ணி, அதற்கு மத்தியில் வந்து இரண்டு விளக்குகள் தேவை. அதற்கு பூத்திரி தேவை. குத்து விளக்கு தான் கண்டிப்பாக ஏற்றணும், இரண்டு குத்து விளக்குகள் தேவை. அடுத்து ஊதுவத்தி சொருவதற்கு அந்த ஊதுவத்தி இது வந்து தேவை. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமாக நமக்கு தேவையானது. புத்தகம் வச்சு நம்ம படிக்கிறோம் அப்படின்னா வரலட்சுமி பூஜா விதானம் அப்படின்னு இருக்கும், அந்த ஒரு புத்தகம் என்பது தேவை. அடுத்து வந்து மாலை நேரத்தில் ஒரு ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் தரணும். அதனால் ஒரு ஐந்து ப்ளவுஸ் பீஸு, வெற்றிலை, பாக்கு, பழம், பூ இந்த மாதிரியெல்லாம் தேவை. அடுத்து வந்து பூஜைக்கு தேவையான அந்த சமையல் என்ன தேவை அப்படின்னா பூரணம் வந்து கம்பல்சரி தேவை. அதனால் சாதம், பருப்பு, இரண்டு விதமான பொரியல், சாம்பார், ரசம், வடை, ஓட்டை போடாமல் வெங்காயம் எதுவும் போடாமல் வடை வந்து தேவை. ஜவ்வரிசி பாயாசம் வந்து தேவை. அடுத்து வந்து அரிசி மாவால் செய்யப்பட்ட உணவுகள் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் பச்சரிசி இட்லி வந்து அம்பாளுக்கு தேவை. கொழுக்கட்டை இரண்டு விதமான பூரணம் அதால் செய்யப்பட்ட கொழுக்கட்டை வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதுவும் தேவை. இந்த மாதிரி இந்த பொருட்கள், அதாவது இதற்கு மேலேயும் நீங்கள் செய்தாலும் செய்யலாம். இதுவரை நாம் வந்து சித்தம் செய்து வைத்து கொண்டு அடுத்து வந்து பூஜைக்கு அமர்ந்து பூஜையை வந்து ஆரம்பம் செய்யணும். பூஜை முடித்த பிறகு அம்பாளுக்கு வந்து தூப தீப நைவேத்தியம், தேங்காய் உடைப்பது, இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு நாம் வந்து பூஜையை பூரணம் செய்து கொள்ளலாம். இதற்கு வந்து முக்கியமானது இந்த வரலட்சுமி பூஜைக்கு உண்டான அந்த நோன்பு கயிறு. அதையும் நான் வீடியோவில் எப்படி தயார் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். அதனால் நோன்பு கயிறு என்பது ரொம்ப முக்கியம். அந்த நோன்பு கயிறு தயார் பண்ணுறதுக்கு புதுசாக நூல் கண்டு தேவை. பூஜை நாம் வந்து செய்வதற்கு உதிரி பூக்கள் தேவை, வில்வ இலை தேவை, பாரிஜாத பூக்கள் இருந்தால் ரொம்ப சிறந்தது. பவழமல்லி, பாரிஜாதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இது எல்லாத்தையும் நம்ம தயார் பண்ணிக்கணும். அம்பாளுக்கு மாலையாக போடுவதற்கு கனகாம்பரம் மாலை, மல்லி மாலை, முல்லை மாலை, தாழம்பூ ரொம்ப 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 முக்கியமானது வரலட்சுமி பூஜையில். அதனால் தாழம்பூ. சிலர் பார்த்திங்கன்னா கலசத்தை வந்து மனையில் வைக்க மாட்டாங்க, மந்தஹாசம் அப்படின்னு ஒன்று வச்சு அதில் தான் வந்து வைப்பாங்க. பாட்டிலேயே வரும், மந்தஹாசத்தில் தான் அம்பாலை அமர வைக்கணும் அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி உங்களுக்கு பழக்கம் இருந்தால் மந்தஹாசம் என்பது ரொம்ப முக்கியமானது வரலட்சுமி பூஜையில். அதனால் அந்த மந்தஹாசமும் இந்த பூஜைக்கு வந்து தேவையானது. ஸோ இதுவரை முக்கியமாக நமக்கு தேவையானது. அடுத்து வந்து நமக்கு நாம் என்ன போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா பட்டுப்புடவை கட்டி தான் இந்த பூஜையை வந்து செய்யணும். அதனால் பட்டுப்புடவை உங்கள் வீட்டில் ஆண் குழந்தைகள் இருந்தாலோ அல்லது பெண் குழந்தைகள் இருந்தாலோ ஆண் குழந்தைகளுக்கு வேஷ்டி கட்டிக்கிறதுக்கு, அது அடுத்து வந்து ஷர்ட்டு, பெண் குழந்தைகள் இருந்தால் பாவாடை தாவணி அல்லது பாவாடை சட்டை, கணவருக்கு வந்து வேஷ்டி ஷர்ட்டு இதெல்லாம் வந்து போட்டுட்டு நெத்தியில் இட்டுட்டு தலையில் வந்து பூ வச்சுட்டு வளையல் வந்து போட்டுட்டு கை நிறைய மருதாணி கையில் காலில் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் வச்சு விடுங்க. அந்த மாதிரி மருதாணியை வந்து போட்டுட்டு நாம் வந்து பூஜை பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த குச்சு வச்சு பெண் குழந்தைகளுக்கு ஜடை போடுவாங்க, அந்த மாதிரியும் வந்து செய்யலாம். குச்சு வச்சு ஜடை போட்டு குழந்தைகளை நல்லா அலங்காரம் செய்யலாம். வீட்டையும் சுத்தப்படுத்தி கொண்டு மாவிலை தோரணம் கட்டி வாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு, அதாவது பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு செம்மண் வச்சு இந்த அளவுக்கு நாம் ரெடி பண்ணி வரலட்சுமி பூஜை செய்தால் அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே பக்தி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் பண்ணுறதுக்கு முடியல அப்படின்னாலும் வெறும் வரலட்சுமி தாயினுடைய படம் இருந்தால் கூட நாம் வந்து குங்குமத்தினால் அர்ச்சனை செய்து இந்த பூஜையை இனிதாக நாம் பூர்த்தி செய்து கொள்ளலாம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.